வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் எதை எழுதி போட்டிருக்கிறார் என்று பார்ப்போம். பிள்ளையாரப்பா ஏதோ தலத்தின் பேர் என்ன சொல்ல சொல்வாருன்னு பார்த்தாக்க, காய்கறி கடைகள், காய்கறி கடைகள். தெரிஞ்சு போச்சு. சாதாரணமா காய்கறி வாங்குறதுக்கு எங்கக்கா போனீங்கன்னு யாரையான்னு கேளுங்களேன். தான் அந்த கோயம்பேடுக்கு போயிட்டு வந்தேன், அந்த கோயம்பேடு இருக்குல்ல, அந்த மார்க்கெட்ல தான் போய் வாங்கினாந்தேன் அப்படிம்பாங்க. அது என்ன கோயம்பேடுங்கிறாங்க? அதை பத்தி ஒரு வரலாறே இருக்குங்க. கோயம்பேடு என்ற பெயரும் இல்லை, குறுங்காலீஸ்வரர் என்ற ஈசனும் இல்லை, மடக்கு போன்ற லிங்கமும் இல்லை, வடக்கு பார்த்த சாமியும் இல்லை இப்படின்னு ஒரு வசனம் சொல்றாங்க. என்னடா அப்படின்னு கொஞ்சம் அதை ஆராய்ஞ்சு பார்த்தா, கோயம்பேடு, இப்போ வேலூர் அப்படிங்கிறது நிறைய வேலூர் இருக்குங்கிறாங்க. ஆனா கோயம்பேடுன்னு இது ஒண்ணுதான், வேற எங்கேயுமே இல்லை. வடமதுரை தென்மதுரை கூட இருக்கு. கோயம்பேடு என்ற ஊரும் இல்லை, குறுங்காலீஸ்வரர் என்ற பேரும் இல்லை, வடக்கு பார்த்த ஈசனும் இல்லை, மடக்கு போன்ற லிங்கமும் இல்லை. மடக்கு அப்படின்னாக்கா இந்த பானையெல்லாம், மண் பானையெல்லாம் மூடுறதுக்கு இவ்வளோண்டு வட்டி அப்படிம்பாங்க. இந்த வட்டியில கொஞ்சம் எடுத்து வச்சு அப்படிம்பாங்க மடக்கு. இந்த மடக்கு அப்படியே நீங்க கவுத்து போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இவ்வளவுதான் இருப்பாரு அந்த குறுங்கால் ஈஸ்வரர். இத்தனோடு தான் இருப்பாரு. அவரை போய் நம்ம எட்டி பார்த்து கும்பிடணும். இது எங்க அப்படின்னு கேட்டாக்க, அந்த அக்கா சொன்னாங்க, இந்த அந்த கோயம்பேடுக்கு போயிட்டு வந்தேன்றாங்களே, அந்த கோயம்பேடு தான் குசலவபுரி அப்படின்னு பேரு. குசலவர் யாரு? ராமர் சீதையோட குழந்தைகள் இல்லையா? வால்மீகி முனிவர் ஆசிரமத்துல சீதைக்கு 2 குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் ஞான கல்வியும் வீரக்கல்வியும் பெறுகிறார்கள். வால்மீகி ரிஷி கிட்ட ரொம்ப சிறப்பான முறையில வளர்த்துட்டு வராரு. அந்த நேரத்துல அங்கே ராமர் அஸ்வமேத யாகம் செய்கிறார். அஸ்வமேத யாகம் செய்யும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமா இருந்தது. நாம நினைக்கிறோம், ஓ வால்மீகி ராமாயணம் எழுதினார், எங்கேயோ வடக்கு தேசத்தை சேர்ந்தவர் போலும் அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். இங்க திருவான்மியூர்னு வச்சிருக்கிறோமே வன்மீகநாதர், அங்க வால்மீகி வந்தாரு அப்படிங்கிறாங்க. சோ இதெல்லாம் இந்த நம்ம பாரத நாடு பேருக்கு தான் எங்கேயோ வடக்கு தெற்கு அப்படின்னு நாம பேசுறோம்.
இது ஒரு பாரதமாக இருந்த பொழுது எத்தனை விஷயம் நடந்திருக்கு பாருங்க. இங்கதானே வந்து அவர் சேத்து அணை கட்டினாரு. ஆக மொத்தம் அங்க அயோத்தியில பிறந்து வளர்ந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துலயும் இந்த ராமாயணம் கதைகள் நடந்திருக்கு. அப்படி அந்த வகையில அவர் அஸ்வமேத யாகம் செய்கின்ற பொழுது, எப்பொழுதுமே அஸ்வமேத யாகம் செய்கின்ற பொழுது ஒரு குதிரை அதை ஒரு ஒரு ராஜ்யத்திற்கும் அனுப்புவாங்க. அந்த ராஜ்யத்துல இருக்கிற மன்னனை வென்று அடுத்த ராஜ்யத்துக்கு போவாங்க. அந்த குதிரையை யாருமே பிடிக்க பயப்படுவாங்க. ஏன்னு கேட்டா அது யாக குதிரை. கோ அனுப்புவது யாரு? அரசன், பெரிய அரசன் அனுப்புறதுனால கொஞ்சம் யோஜனை பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த குதிரையானது இந்த இடத்துக்கு வந்தது. எந்த இடம்? இன்னைக்கு நம்ம கோயம்பேடு இருக்கே அந்த இடத்துல வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்தில் இந்த குழந்தைகள் இருந்த பொழுது, வந்த பொழுது இந்த குழந்தைகள் அந்த குதிரையை கட்டி போட்டு விட்டார்கள். விஷயம் போச்சு, அங்க தலைநகருக்கு போச்சு. போன உடனே லக்ஷ்மணருக்கு ஒரே கோபம். எப்படி அஸ்வமேத யாகத்து குதிரையை யார் அடைக்கினது, யார் பிடிச்சு வச்சது அப்படின்ன பொழுது முதல்ல ஹனுமார் சொல்றார், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு வந்து இந்த குழந்தைகள்கிட்ட இந்த குதிரையெல்லாம் விட்டுடணும், இது யாகத்து குதிரை என்ன பொழுது கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த ரெண்டு குழந்தைகளும் பதில் சொன்ன உடனே, நான் யார் தெரியுமா அப்படின்னு தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்ட ஆரம்பிச்ச உடனே இந்த குசலும் லவனும் என்ன பண்ணாங்களாம், ராம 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 ராமநாமத்தை சொன்ன உடனே அவருடைய விஸ்வரூபம் அடங்கி தியான ரூபம் ஆயிடுறார். அங்கேயே உட்காந்து ராம தியானத்துல மூழ்கிடுறார். அப்புறம் அவர் போய் சொல்றார், என்னால் அங்க ஒண்ணுமே பண்ண முடியல, என்னால் அந்த குதிரையை அழைச்சிட்டு வர முடியல, ஏன்னா இந்த குழந்தைகள் உங்களை விட ஸ்ட்ராங்கா அம்பெல்லாம் வச்சு அந்த குதிரையை சுத்தி வேலி கட்டி வச்சிருக்கிறாங்க. லக்ஷ்மணர் வந்தார். லக்ஷ்மணர் வந்தா அவரோட பயங்கரமா சண்டை போட்டு இந்த குழந்தைகளை எதிர்க்க முடியல, குதிரையை எடுத்துட்டு போக முடியல. கடைசியில ராமரே வருகிறார். ராமரே வந்த பொழுது அவருக்கு யாரு, இந்த குழந்தைகளுக்கு அவர் யாருன்னு தெரியல, அவருக்கும் இந்த குழந்தைகள் யாருன்னு தெரியல. இது வந்து என்னுடைய குதிரை, நீங்க அதை விட்டுதான் ஆகணும், இது எனக்கு அஸ்வமேத யாகத்துக்கு வேணும், இது எல்லா ராஜ்யத்துக்கும் போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்து அப்பதான் அந்த அஸ்வமேத யாகம் பூர்த்தி ஆகும். அஸ்வம் அப்படின்னாலே குதிரை அப்படின்னு சொன்ன பொழுது கொடுக்க முடியாது, நாங்கள் இதை வந்து யாரோ ராஜா தானே அனுப்பிச்சிருக்கிறாரு, அந்த கோ கொடுத்த அந்த குதிரையை அம்புகளால் அயம்பேடு, கோ அயம்பேடுனாக்க அயம்னாக்க இரும்பு, இரும்பினால் ஆன அம்புகளால் நாங்கள் நன்றாக பதித்து வைத்து வேலி கட்டி வைத்து விட்டோம், முடிந்தால் எங்களோடு சண்டை போடுங்கள். அவர் பார்க்கிறார், நான் யார் தெரியுமா, தசரத ராஜா அவருடைய மகன், நான் ராமன் சக்கரவர்த்தி, நீங்க என்ன இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி அவர் சண்டை போடுறதுக்கு ஆரம்பிக்கும் போது வால்மீகி ரிஷி ஓடி வந்து, ராமா இது யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? உங்க குழந்தைகள். இந்த குழந்தைகள்கிட்ட சொல்றார், இதுதான் உங்களுடைய அப்பா அப்படின்னு. சீத்தை அது வரைக்கும் வராதவ அந்த ஆசிரமத்திலேருந்து வெளியில வந்து பாக்குறா. கணவனையும் பார்க்கிறாள், குழந்தைகளையும் பார்க்கிறாள். இந்த குடும்பம் அப்படியே ஒன்றுபட காரணமானவர் வால்மீகி ரிஷி. எந்த இடத்துல? இந்த குச்சலவபுரி அப்படி என்கிற கோயம்பேட்டுல. சரி, அதுக்கும் இந்த குறுங்காலீஸ்வரருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கே? என்ன தெரியுமா? அந்த குடும்பம் ஒன்னானதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறமா பகைமை மறந்து இந்த குழந்தைகளே குதிரையெல்லாம் அனுப்பி அது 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 கதை அப்புறம். ஆனால் வால்மீகி சொன்னார், பெற்ற தந்தைக்கு முன்னால் அஸ்திரத்தை எவன் தூக்குகிறானோ வாயாலும். இப்ப நாமெல்லாம் வீட்டுல ஒரு அப்பா இருக்காருனாக்கா அவரை எப்படி சுள்ளுன்னு பேசிடுறோம், அது ரொம்ப தோஷமா. அவன் வில்லு அம்பு எடுக்கிறது வேற விஷயம், நம்ம சொல்லம்பால தாக்கு தாக்குன்னு தாக்குறோமே. அதுவும் ரிட்டையர் ஆன ஒரு அப்பானா அவரை போட்டு ரொம்ப தாக்குறாங்க இல்ல குழந்தைகள்லாம் பாக்குறோம் நம்ம. அது வரைக்கும் அவரோட உழைப்பிலேயே வளர்ந்த குழந்தைகள் தான் வளர்ந்த பிறகு, ஏ பெருசு உனக்கு என்ன தெரியும், பேசாம உட்காரு, வேளா வேலைக்கு சாப்பிட்டுட்டு உட்காரு அப்படின்னு வார்த்தையால் சுடுகின்ற காலத்துல இத கேட்கணும் நீங்க. ஏன் தெரியுமா? எவன் ஒருவன் தந்தையை சுள் என்று பேசுகிறானோ அல்லது அந்த அம்பு அஸ்திரத்தை எடுக்கிறானோ கையை ஓங்குகிறானோ அது பித்ரு தோஷத்துக்கு சமானம். அப்ப நாங்க என்ன பண்றதுன்னு அந்த குழந்தைகள் கேட்ட பொழுது, ஒண்ணும் வேண்டாம், சிவபெருமானை ஸ்தாபித்து நீங்கள் பூஜித்தால்தான் இந்த பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தைகளா ஒரு லிங்கத்தை அமைக்கிறாங்க. அது அந்த ஆசை ஆசையா பண்ற போது அந்த லிங்கம் பெரிய லிங்கமா இருக்கு. இந்த குழந்தைகள் சின்ன குழந்தைகள், எம்பி அந்த லிங்கத்துக்கு மேல பூஜை பண்ண முடியலையே. அப்ப நாங்க ஆசையில பெரிய லிங்கமா அமைச்சுட்டோம், ஆனா எங்களுக்கு அந்த சுவாமிக்கு தலையில பூ வைக்க முடியலையே அப்படின்னு இந்த குழந்தைகள் வந்து, சிவபெருமானே எங்களுக்கு உங்களை பூஜை பண்ணாதான் இந்த பித்ரு தோஷம் போகும், நாங்க எப்படி உங்களுக்கு பூஜை பண்றதுன்னு உடனே தன்னை குறுக்கி கொண்டார். எப்படி மடக்கு சைஸ்ல குறுக்கினுட்டாராம். சிவபெருமானுக்கு ஆசுதோஷின்னு ஒரு பேர். என்னன்னு கேட்டா, கோபம் வந்தா பிரம்மாண்டமா வரும், அன்பு வந்தா அப்படியே உருகிடுவர் இல்லையா? தழுவ குழைந்த நாதர்னு ஒரு கோவில்ல கூட ஒரு சுவாமி பேரு தழுவ குழைந்த நாதர், அப்படியே அப்படியே உருகிட்டாராம். இந்த குழந்தைகளுக்காக ஒரு மடக்கை போல இவ்வளவுதான், இத்தினோண்டு ஒரு லிங்கமா இருக்க போது இந்த குழந்தைகளால பூஜை பண்ணி அவர்களுடைய பித்ரு தோஷம் நீங்கியது அப்படின்னு சொன்னதுனாலதான் இன்றைக்கும் அந்த சுவாமி வடக்கு நோக்கி இருக்கிற அம்பாள் என்ன பண்ணியிருக்கா, தர்ம சம்பர்தினி தன்னுடைய காலை முன்னால வச்சு நிக்கிறா.
அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. எந்த ஒரு அன்பரோ எந்த ஒரு பக்தனோ, தாயே என்னால முடியலம்மா, நீ தான் எனக்கு வந்து நீ வந்து என்னை காப்பாத்தணும்னு சொல்லுகிற பொழுது, நீங்க வந்துன்னு சொல்லி அப்புறமா நான் காலை வைக்கல, முன்னாலேயே காலை வச்சு நிக்கிறேன், இதோ வரேன் அப்படிங்கிறப்பல இந்த காலை முன்னால வச்சுன்னு நிக்கிறா. இந்த கோவிலை பத்தி நான் ஏன் இப்ப பேசுறேன் அப்படின்னு கேட்டாக்க, இந்த கோயிலை பத்தி பேச சொல்லி கணவனை விட்டு பிரிந்திருக்கும் ஒரு பெண் என்கிட்ட என்ன கேட்டானா, என் மேலேயும் தப்பு இல்லை, அவர் மேலேயும் தப்பு இல்லை, காலத்தோட சூழ்நிலை மற்றவர்களுடைய போதனையினால நாங்க பிரிஞ்சுட்டோம், எந்த கோவிலுக்கு போனா இது நிவர்த்தி ஆகும்னு தெரியல, இந்த ice is not yet broken அப்படின்னாங்க. அது இன்னும் யார் பேசுறதுன்னு தெரியல, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப சொன்னேன், இந்த குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னாக்க பிளவுபட்ட குடும்பங்கள், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க வேணா அங்க போயிட்டு வாங்கன்னு சொன்ன பொழுது, மேடம் நீங்க எனக்கு சொன்னது ரொம்ப சந்தோஷங்க, உங்க பிள்ளையார்பட்டியில இந்த கதையை பத்தி சொன்னீங்கன்னாக்கா என்ன மாதிரி எத்தனை பேர் குடும்பம் விரிசல் விட்டு இருக்கு, அதுவும் இந்த காலகட்டத்துல அவங்கெல்லாம் ஒன்னா சேரட்டுமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த அவங்க சொன்னது நான் என்னமோ தெய்வ வாக்காவே எடுத்துக்கிட்டேன், அந்த தர்ம சம்பர்தினியே சொன்னதா எடுத்துக்கிறேன். அறம் வளர்த்த நாயகியும் குறுங்காலீஸ்வரும் அருள் புரியும் இந்த ஸ்தலம் எங்கேயோ நீங்க ரொம்ப தூரம் போக வேண்டாம். இந்த கோயம்பேட்டுல காய்கறி வாங்க போகும்பொழுதோ அல்லது மார்க்கெட்டு ஏதோ வாங்க போறீங்க அல்லது பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்க, அதே நேரத்துல இந்த குறுங்காலீஸ்வரரையும் போய் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நான் சொன்னதை ஞாபகம் இருக்கும். கோயம்பேடு போன்ற ஊரும் இல்லை, கோயம்பேடு என்ற ஊரும் இல்லை, குறுங்காலீஸ்வரர் என்ற பெயரும் இல்லை, வடக்கு பார்த்த ஈசனும் இல்லை, மடக்கு போன்ற லிங்கமும் இல்லை. அதை நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு போய் அந்த மடக்கு போல் இருக்கும் அந்த சிறு லிங்கத்தையும் அருள் புரிய தயாராக காலை எடுத்து வைத்து கொண்டு நிற்கின்ற அந்த தர்ம சம்பர்தினியையும் தரிசித்து விட்டு வாருங்கள். யார் வீட்டிலையும் விரிசல் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை தான் இந்த பிள்ளையார்பட்டியில உங்க முன்னால வைக்கிறேன். இந்த கோயம்பேடு பத்தி பேசின உடனே அறம் வளர்த்த நாயகி, அது எவ்வளவு அழகான பேர் இல்ல அம்பாளுக்கு. அதே போல இன்னொரு பேர் எனக்கு நினைவுக்கு வருது, யாழை பழித்த மொழியாள். தேனார் மொழி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். யாழை பழித்த மொழியாள், இவ்வளவு அழகான பேர் இருக்கிற அன்னை எந்த ஊர்ல இருக்கானா, அந்த ஊர்ல தான் 7 திருமுறைகளிலும் பாடல்கள் இருக்கிறது.
திருமறைக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. வேதாரண்யம். அந்த வேதாரண்யத்துல அந்த திருமறைக்காட்டுல பல பல விசேஷங்கள் உண்டு. அங்க இருக்கிற இறைவன் அழகு, இறைவி அழகு, அவளுக்கு தான் யாழை பழித்த மொழியாள். நல்ல தமிழ் வரணும்னா இந்த அம்மாவுடைய பேரை தினம் சொல்லிட்டு இருந்தா வரும். யாழை பழித்த மொழியாள், யாழை பழித்த மொழியாள்னாக்கா என்னமோ வாழைப்பழம் சாப்பிட்ற மாதிரி நல்ல இனிப்பாதான் இருக்கு. இப்ப இந்த தலத்துக்கு ஒரு பெருமை உண்டு. என்னன்னு கேட்டா, கடற்கரைக்கு பக்கத்துல இருக்கு. அந்த கோவில்லையே 2 கிணறு இருக்கு. ஒரு அங்க வெளியிலெல்லாம் வந்து உப்பு தண்ணி, ஆனா இந்த கிணற்று நீர் மட்டும் இனிப்பான தண்ணீர். அது எப்படி முடிகிறது? அதெல்லாம் தான் ஆச்சரியங்கள். அங்க ஆச்சரியம் 1 இல்ல, 2 இல்ல, 3 இல்ல, நிறைய இருக்கு. இந்த கோவில்ல பத்தி இன்னும் ஒரு கதை சொல்லுவாங்க. நம்ம யாருக்காவது திடீர்னு ராஜயோகம் வந்து ராஜாவா ஆனான்னாக்கா அவனை என்ன சொல்லுவோம்? அவன் ஏதோ சிவன் கோயில்ல ஏதோ பூஜை பண்ணியிருக்கான்ப்பா, திடீர்னு அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுது, இப்ப நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்றோம்ல. அப்படி ஒரு எலி, அந்த எலி என்ன பண்ணித்தான், அதுக்கு வந்து பசி, வேற ஒண்ணும் சாப்பிட கிடைக்கல. பரவாயில்ல, கோவில்ல இருக்கிற அந்த எண்ணெய் இருக்கும்ல, எலிக்கு வடை பிடிக்கும், ஆனா வடை சுடுற எண்ணெய் சாப்பிடலாமேன்னுட்டு இந்த விளக்கு கிட்ட வந்த பொழுது அந்த அதோட வால் பட்டு அணைந்து கொண்டிருந்த அந்த விளக்கு திரி தூண்டப்பட்டு பிரகாசமாக எரிந்தது. அவன்தான் அடுத்த ஜன்மத்தில் இறை, அதாவது சிவன் கோயிலுக்கு எவ்வளவு சின்ன உதவி, அதுவும் அவனை தெரிஞ்சு பண்ணல, வாளால அந்த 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 திரி தூண்டப்பட்டதுனால இது எண்ணெய் குடிக்க வந்த எலிக்கு அடுத்த ஜென்மத்துல அவன் மாவெலி சக்கரவர்த்தியாக பிறந்தான். நம்ம மகாபலி அப்படிங்கிறோமே, தமிழ் திருமுறையில மாவெலி அப்படின்னு சொல்றாங்க. அந்த எலிய பெரிய சக்கரவர்த்தியாக பிறக்க வைத்தான் ஈசன் அப்படிங்கிறது. யாழை பழித்த மொழியாள் எதற்கு அப்படின்னு கேட்டாக்கா, சௌந்தரிய லகரியில ஒரு ஸ்லோகம், விபஞ்சியா காயந்தி விவிதமபதானம் பசுபதேஹே துவயாரப்தே சலித்த சிரசா சாது வச்சனே அப்படி எல்லாம் வரும். அதுல என்னன்னு கேட்டா, விபஞ்சி அப்படிங்கிறது சரஸ்வதி கையில் இருக்கும் வீணை. சரஸ்வதியானவள் இந்த வீணையை வாசித்து கொண்டு சிவனுடைய புகழை பாடுகிறாள். அது அம்பாள் உட்காந்து சலித்த சிரசா அப்படின்னாக்க தலையை அசைச்சு, ஆஹா பேஷ் பேஷ், என்னுடைய கணவனுடைய புகழை இவ்வளவு அழகா நீ பாடுறியேன்னு சொல்லிட்டு அந்த அது எப்படி சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு. அந்த சலித்த சிர, சலித்த அப்படின்னாக்கா அசைகின்ற தலையினால், நம்ம ஆஹா கரக்கம்பம் சிரக்கம்பம் சொல்றோமே, அவ அப்படி ரசிச்சுட்டு இருந்தவ வாயை திறந்து சாது வச்சனே, சாது அப்படின்னாக்கா சபாஷ், நன்னா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சாது வச்சனே, அவ வந்து சபாஷ்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா அம்பாள். உடனே சரஸ்வதிக்கு வெக்கம் வந்துடுதான். நான் மாஞ்சு மாஞ்சு இப்படி வீணை வாசிக்கிறேன், இந்த வீணையோட சத்தத்தை விட அம்பாள் சாபாஷ்னு சொன்னாலே அந்த வாக்குக்கு முன்னாலே இது என்ன ஒலி அப்படின்ட்டு உரைய எடுத்து போட்டு மூடிட்டாளாம் வீணைய. அதனால இந்த ஊர் கோவில்ல சரஸ்வதி கையில வெறும் ஏடு தான் வச்சுட்டு இருக்கா, அவ கையில வீணை இல்லை. ஏன்னா அந்த வீணைக்கு உரை போட்டு. இப்படியெல்லாம் கதைகள் கேட்கின்ற பொழுது என்ன தலங்கள், என்ன வரலாறு, என்ன கோவில்கள், எதையெல்லாம் நாம இன்னும் ரசிக்காம இருக்கோம். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு சொன்னாரே அப்பர், அது போல பார்க்காத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளவு அழகான அந்த திருமறை காட்டுக்கு, வேதாரண்யத்திற்கு இன்னும் ஒரு வரலாறும் உண்டு. ஒரு முறை அப்பரும் திருஞான சம்பந்தரும் ஒன்றாக எல்லா தலங்களுக்கும் இப்படி போய் பாடிட்டு இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கூடவே இருந்தாங்க. அப்ப அந்த ஊர் கோவில்ல கதவு, அதாவது பெரிய கதவு மூடப்பட்டு இருந்தது. மக்கள் எல்லாரும் திட்டி வாசல் வழியா போறாங்க. திட்டி வாசல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். ஒரு ராஜா, அந்த ராஜாவுடைய பெரிய அரண்மனைக்கு பெரிய கதவு இருக்கும். ஆனா அதுக்குள்ள ஒரு குட்டி கதவு இருக்கும், அது வழியா போயிட்டு வருவாங்க. வேற ஒண்ணுமே அங்க போக முடியாது, ஒரு ஆள் மட்டும் தாண்டி குதிக்கலாம் அந்த மரக்கதவுல. திட்டி வாசல்னா குட்டி சின்ன வாசல். அப்ப கேட்டாராம் சம்பந்தமூர்த்தி, என்னது இது, இவ்வளவு அழகான அந்த கோவிலுக்கு ஏன் நம்ம திட்டி வாசல் வழியா குனிஞ்சு போகணும் ஏன் அப்படின்னு கேட்ட பொழுது, ரிக் யஜுர் சாம அதர்வண இந்த 4 வேதங்களும் ஏதோ ஒரு யுகத்துல வந்து இறைவனை பூஜித்து விட்டு போகும்போது கதவை சாத்தின்னு போயாச்சு. நாம் பூஜித்த பிறகு இங்க யார் வரப்போறாங்க அப்படின்னுட்டு மூடிட்டு போயாச்சு. அந்த கதவை திறக்க முடியல. ஆனா இந்த திட்டி வாசல் வழியா எல்லாரும் உள்ள போய் வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப திருஞான சம்பந்தர் சொல்றாராம் அப்பர்கிட்ட, அப்பரே திறக்க பாடுமின், அந்த கதவு திறக்கிறதுக்கு நீங்க பாடு அப்படின்னு சொன்ன பொழுது, பண்ணின் நேர்மொழியாளுமை பங்கரோ, மண்ணினால் பலம் செய் மறை காடரோ, கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே.
அப்படின்னு அவர் அந்த 10 பதிகமும் பாடின உடனேவே அந்த மெயின் டோர், பெரிய கதவு திறந்துதான். அதன் வழியாக போய் சம்பந்தரும் அப்பரும் அழகாக தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி வரும் பொழுது, நான் திறக்க பாடிவிட்டேன், தாங்கள் மூட பாட வேண்டும், ஏன்னா மூடி திறக்கிறாப்புல இருக்கணும் இல்லையா ஒரு கோவில் அப்படின்னு சொன்ன உடனே சம்பந்தர் பாடுறார். சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ்மறை காட்டுரை மைந்தா, இது நன்கிரை வைத்தருள் செய்க எனக்குன் கதவம் திரு காப்பு கொள்ளும் கருத்தாலே அப்படின்னு அவர் பாட அந்த கதவுகள் மூடப்பட்டது. திருப்பி எப்ப வேணா திறக்கிறாப்ல. நான் ஏன் சொல்றேன்னா, தமிழ்னால என்ன முடியாது, இதெல்லாம் எடுத்து சொன்னாதானே தமிழ் திறக்கப்பாடியது, தமிழ் மூடப்பாடியது. அது மட்டுமில்ல, இந்த ஸ்தலத்துல இருக்கும் பொழுது மங்கையர்க்கரசியார் அங்கேருந்து ஆள் அனுப்புறார். வந்து குலச்சிறையார் வந்து சொல்றார், சுவாமி நீங்க வரணும், அங்க என்னுடைய அரசனுக்கு வெப்பு நோய் வந்திருக்கு, நீங்க தான் வந்து தீர்க்கணும் அப்படின்ன பொழுது அப்பர் சொல்றார், வேண்டாம், நாளும் கோளும் சரியில்லை, இன்னைக்கு நல்ல நாள் இல்லை, சகுனங்கள் ஒண்ணுமே சரியில்லை, நீங்க இப்ப போக வேண்டான்ன பொழுது சம்பந்தர் பாடின பாட்டு தான் வேயுறு தோழி பங்கன் கோள் அறு திருப்பதிகம். எப்பேற்பட்ட கோள், நாளும் கோளும் நம்மை ஒண்ணுமே பண்ணாது. அதாவது நமக்கு அவசரமா ஒரு விஷயத்துக்கு போறோம், ஐயோ இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, அஷ்டமி நவமி சூலம் என்னெல்லாமோ சொல்லுவாங்க, ஒன்றுமே இல்லை. இந்த கோளறு திருப்பதிகம், கோளாறு திருப்பதிகம் சொல்றவங்களும் ரொம்ப கோளாறு, அது கோள் அறு, எப்பேற்பட்ட குறைகள் இருந்தாலும் அதை தீக்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாடினதுதான். எனக்கு எதுக்கு சொல்ற வரேன்னா, ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிற பொழுது அப்படியே தொடர்ந்து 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 தேவாரம்ங்கிற பொழுது அது அழகா நிறைய சொல்லணும்னு தோணுது. பேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. யாழைப்பழித்த மொழியால் வீணைன்னு சொன்னோம், இங்க இறைவனே வீணை வாசிச்சிருக்காங்கிற பாட்டுல வருது. மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அடியார்களுக்கு நல்லதே செய்யும். இறைவனுடைய பேரை மட்டும் சொல்லிட்டு போனா எல்லாம் நல்லதா நடக்கும்னு சொன்ன அந்த பதிகம் பாடின இடமும் அதுதான் திருமறைக்காடு, வேதாரண்யம். இந்த கடல் ஓரத்துல இருக்கிற அந்த ஈசனையும் அந்த அன்னையையும் பார்த்து வணங்கினால் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பல குறைகள் போகும். இல்ல குறையில்லாத வாழ்க்கை அமையும், அல்லது குறையில்லாமல் மீண்டும் பிறக்க மாட்டோம் என்பதுதான் இந்த வரலாறுல நாம தெரிஞ்சுக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள். நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த பிள்ளையார் இப்படி ஆடிட்டு இருக்காரு, இந்த பெட்டியில எழுதி போட்டுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சாட்சி பிள்ளையார்கள். நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.